என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? ஆ, இப்படி பண்ணா அப்படியே ஏமாந்துருவேன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆஹ் இதுக்கெல்லாம் இந்த ரகு ஏமாற எல்லாம் கிடையாது. தலைய கீழே குனிஞ்சு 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 இப்படி பயந்து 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 நடிச்சுக்கிட்டு இருந்தா அப்படியே ஏமாந்துருவேனா? ம், என்னடி வேலை பார்த்து வச்சிருக்க நீ? என்னடி வேலை பார்த்து வச்சிருக்க?
ரகு, ஆனா எதுவும் சொல்லவே இல்லை. அங்க ஹாஸ்பிட்டல்ல வச்சு பாத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே சொன்னீங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப அதிகமா தெரியுது. யாராச்சும் வேணும்னே பண்ணுவாங்களா? எனக்கு வாமிட் வாமிட்டா வந்துச்சு, அதனாலதான் அப்படி மாத்திரையை போடாம இது பண்ணேன். அதுக்குன்னு இப்படி மிரட்டுறீங்க?
எது வாய் திறக்க கூடாது சொல்லிட்டேன், பயப்படு. குனிஞ்ச தலை அப்படியே இருக்கணும், நிமிந்து பேசனையும் வாயை இழுத்து வச்சே. ஐயோ அனு அனு, உம் சிரிக்காதடா.
ஆ, இப்பதான் சூப்பரா இருக்கு போனு. எப்படி புதுசா இருக்கு. அப்பப்பா எவ்வளவு அழுக்கு. பாட்டி ரொம்ப ரொம்ப பேடு. அதான் போன் ஃபுல்லா அழுக்கா அழுக்கு. சோப் போடும்போது பிளாக் பிளாக்கா வந்துச்சு எல்லாமே. மாமா வந்தா மாமா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லணும். அப்போ மாமா எனக்கு சாக்லேட் வாங்கி வருவாங்க. ஆனா ஏன் இந்த தண்ணி தொடைக்க தொடைக்க வந்தனே இருக்கு? ஓ வேலை இன்னும் குளிப்பாட்டணுமோ? நம்ம ஒழுங்கா குளிப்பாட்டாம கூட்டு வந்துட்டோமோ? நிறைய சோப் போட்டாதான் ஒழுங்கா அழுக்கு போகுமோ? நம்ம நிறைய சோப் போடுவோமா? வேண்ட வேண்டாம், பாட்டி வந்தோடனே பாட்டி கிட்ட சொல்லிட்டே தான் சோப்பு போடணும். அப்பதான் பாட்டிக்கு தெரியும் நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கோம்னு சொல்லி. ஒழுங்காவே போன் இல்ல, என்ன மட்டும் சொல்றாங்க இப்படி அழுக்கு பண்ணாத சட்டைய அப்படின்னு சொல்லி. அப்போ பாட்டிக்கும் தெரியணும். பாட்டி வந்ததுக்கு அப்புறம் குளிப்பாட்டலாம் இன்னொரு வாட்டி. பேட் பத்தி ரொம்ப ரொம்ப போனை அழுக்கு பண்றாங்க.
என்னம்மா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்க, ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க. என்ன சொன்னாங்க? ம், குழந்தையெல்லாம் நல்லா இருக்காமா? என்ன ஏதுன்னு எதுனா சொன்னாங்களா?
ஆ, ரத்தம் தான் ஏதோ கம்மியா இருக்காயா அந்த பிள்ளைக்கு, அதுதான் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கான். ரத்தத்து மூலியமா தான் எல்லா சத்துமே போகுமாமே குழந்தைக்கு. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். மத்தபடி குழந்தை எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு வர சொல்லியிருக்காங்களாம் ரத்த சிகிச்சை எடுக்கிறதுக்கு. அப்பதான் தெரியும் போல.
நல்லா சாப்பிடணும் உடம்புக்கு, புள்ள தாச்சி பொண்ணு, அதையும் இதையும். இங்க இருக்கும் போதே அந்த பிள்ளை எதையும் சாப்பிடாது. நீங்க சொல்லிட்டு வர வேண்டியதானே, என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி வேணா எடுத்துட்டு வரோம் சாப்பிடுமா அப்படின்னு.
ரகு என்ன வாங்கி தராமையா இருப்பான்? அதெல்லாம் எதுவும் இல்லையா. அந்த பிள்ளைக்கு சாப்பிட்டாலே வாந்தி வருதான், சரியா ஒத்துக்க மாட்டேங்குதான். தண்ணி குடிச்சா கூட வாந்தி வருது இங்க இருக்கும்போது சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. அது ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். மூணு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாலாவது மாசம் பிறந்து ஒரு ரெண்டு வாரத்துல அப்படியே சரியாயிடும். அது சாப்பிட்டா சரியாயிடும், எதுவும் பிரச்சனை இல்லை, பயப்பட எதுவும் வேண்டாம்.
ம் சரிங்கம்மா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் கிளம்பிருங்க, நம்ம பத்திரிக்கையை போய் பார்த்துட்டு வந்துருவோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நாலு இன்னும் பத்து பதினஞ்சு நாள் தானே இருக்கு. என்ன எல்லாருக்கும் சொல்லலைனாலும் தெரிஞ்சவங்களுக்காச்சும் சொல்ல வேண்டும்ல. தெரிஞ்சவங்க எல்லாரும் பக்கத்துலயே இருக்காங்க. ஆஹ் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பிசினஸ் பண்றவங்களுக்கும் சொல்லணும். பாப்போம் யார் யாருக்கு என்னென்னு சொல்லிட்டு. நம்ம முதல்ல பத்திரிக்கை அடிக்கிற வேலையை முடிச்சிட்டோம்னா பாதி வேலை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் சாப்பாட்டு வேலை தானே, சாப்பாட்டு வேலை கூட பொறுமையா பாத்துக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஆமாயா, நானும் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். சீக்கிரமா எடுத்து முடிக்கிறதும் சரிதான்.
நான் எதுக்கு எல்லா விஷயத்துக்கும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து பாத்துட்டு வாங்க. அதுவும் நல்ல காரியம் ஆரம்பிக்கும் போது நான் வந்தா சரியா இருக்காது. நீங்க எடுத்து எல்லாத்தையும் பாத்துட்டு வாங்கயா.
என்னம்மா பேச்சு பேசுறீங்க? நீங்க இல்லாம என்ன நல்ல காரியம்? அப்பா இல்லன்னு சொல்லிட்டு இப்படி பேசுறீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நீங்க தான் முன்னாடி இருந்து எல்லாத்தையும் பண்ணணும். உங்க பேத்திக்கு பண்றதுக்கு நீங்க எதுக்கு தயக்கப்படுறீங்க? யார் அப்படி என்ன சொல்லிருவாங்க? அடுத்தவங்க சொல்றதெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. தாட்சாயினி, நீ ஏதாச்சும் சொன்னியா அம்மாவ?
ஐயோ நான் எதுவுமே சொல்லல, அத்தை சொல்லுங்க. ஏலே அவ எதுவும் சொல்லல, நான் அதான் சொல்லுறேன். வயசான காலத்துல அங்கேயும் எங்கேயும் இழுத்துக்கிட்டு திரியுறீங்க, உடம்பு ஒரு மாதிரி படபடன்னு வருது. என் பியாரம் வீட்டுல இருக்கான்ல, அவன் கூட கொஞ்ச நேரம் பேசி இருந்துகிட்டு அப்படின்னு இருந்தானா எனக்கு கொஞ்சம் சரியா இருக்கும். ரொம்ப உடம்பெல்லாம் கலப்பா இருக்குல்ல, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு வீட்டுல இருந்துகிட்டு நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசிட்டு வாங்க. பத்திரிக்கை அடிக்க தானே, போங்க.
ஆஹ் சரி.
ஏங்க அப்படியே பொங்கலுக்கு எல்லாருக்கும் துணி எடுக்கல இன்னும்?
அது வேற இருக்கோ. ரகு அவன் வரலையா? சரி நம்மளே போயிட்டு வந்துருவோம். ரகு இருந்தா அவனையும் கூட்டிட்டு போக சொல்லியிருப்பேன். உம் சரி பாப்போம், போயிட்டு வருவோம்.
இப்ப என்ன கெட்டு போச்சு? நீங்க ஒரு போன் பண்ணா வர போறான். போன் பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி துணி எடுக்கிறதுக்கு வீட்டுல இருக்கிறவங்கள கூட்டிட்டு போகணுமான்னு சொல்லி. நீங்க சொன்னா வர போறான். ஆஹ் நாங்க அங்க இருந்து ஆஸ்பத்திரியில இருந்து கிளம்பும் போதும் அவனும் வீட்டுக்கு தான் போனான். ஆஹ் அப்படியே அந்த அனுப்பிலையும் கூட்டிட்டு வர சொல்லுங்க, எல்லாருக்கும் ஒண்ணு போல துணி எடுத்துருவோம்.
அப்படியா? சரி நீ கிளம்பு, பத்திரிக்கை முதல்ல வேலையை முடிச்சுட்டு வருவோம், அதுக்கப்புறம் அந்த வேலையை பாத்துக்கலாம்.
இல்லங்க முதல்ல நீங்க போன் பண்ணி சொல்லிருங்க. தாட்சாயினி உடனேக்கு உடனே ஆடாத சரியா, எல்லா விஷயத்தையும் பொறுமையா பாத்துக்கலாம். என்னத்த நான் பேசிட்டேன் அப்படி? பொங்கலுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு, சட்டையெல்லாம் எடுத்து அடிச்சாதானே ஆகும். அப்படியே கையோட வெளியே போறதுன்னு முடிவாயிட்டு கலப்போட கலப்பா அப்படியே முடிச்சுட்டு வந்துருவோமேன்ட்டு அதுக்கு ஒரு நாள் தனியா கிளம்பி போனா அதுக்கு ஒரு நேரம் ஆகும். அதுதான் சொன்னேன், எதுவுமே பேசக்கூடாதுன்னா சரி பேசல விட்டுருங்க. நான் பண்றது எல்லாமே தப்பாவே இருந்துட்டு போட்டோம், எதுக்கு இந்த வீட்டுல யார் நான் சொல்றதை கேக்குறீங்க?
இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி கோவப்பட்டு போறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏலே அவகிட்ட எதுக்கு சண்டைக்கு நிக்கா? ஆ அவ எப்ப சாதாரண பேச்சு தானே பேசிட்டு போறா, இது ஒரு விஷயம் சண்டைக்கு நிக்க போல. நல்ல ஆளு தானே, அவகிட்ட போயிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு. அவளுக்கு நம்ம மேலெல்லாம் கோவம் இல்லை, அவ மொவன் அங்கன வச்சு பேசல, அதனாலதான் மூஞ்ச திருப்பிக்கிட்டு போய்கிட்டு கிடக்கா. ரகு இந்த அம்மா கிட்ட பேசாம போனால எப்படியாச்சும் அவனை பேச வச்சிடணும், என்னத்தையாச்சும் பண்ணி, இல்லைன்னா வீட்டுக்காச்சும் வர வச்சிடணும். அதான் இவ போன் பண்ணா எப்படியும் எடுக்க மாட்டான், உன்னை போன் பண்ணி எடுக்க சொல்லி அப்படியே எப்படியான பேசுவோமேன்னு பாக்கா.
அதுக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். கண்ட மணிக்கு கண்ட பேச்சு பேச வேண்டியது. அதுக்கப்புறம் மொத்தமா முடிச்சுப்போம் அப்படின்னு அவன் பாட்டுனா அவன் வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பும் போது ஐயோ மோகன் வேணும் அப்படின்னு சொன்னா எப்படி?
சரி விடு, என்னத்தையும் பேசிட்டு போறா. ஐயோ கடவுளே, அத்தை என்ன மேல வாங்கலாம் கொஞ்சம்.
தாட்சாயினி என்னாச்சு?
அத்தை இங்க வாங்க, என்னாச்சு?
சண்டை போட்டிருக்கும் போது என்னை எப்படியெல்லாம் கெஞ்ச விட்டுருப்ப மவல. இன்னைக்கு இருடி உனக்கு இருக்கு.
ரகு,
பயமுடு.
நீங்க சும்மா தான் கோவப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க. அதுவும் நான் இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இப்படிலாம் பேச மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப எதுக்கு சும்மா நின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னை பத்தி உங்களுக்கு பாவமா தெரியலையா? போதும் போதும் உங்க நடிப்பெல்லாம்.
ஆஹ் அப்புறம் எனக்கு வேற வேலை இல்லைல்ல நடிக்கிறதுக்கு. உம் சைட்ல டாக்டர் கோர்ஸ் முடிச்சுட்டு ஆக்டிங் கோர்ஸ் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கேன் நடிக்கிறதுக்கு. ஆள ஆள அப்படியே மண்டையில கொட்டு கொட்டுன்னு கொட்டி போடணும்னு வருது கோபம். என் பொண்ணுக்காண்டி மன்னிச்சு விடுறேன் பாத்துக்கோ.
ஆ,
ஏய், பேசக்கூடாதுன்னு சொன்னேன். நான் பேசுறத மட்டும் தான் கேட்கணும். நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? ம், என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோடின்னு சொன்னா உன் இஷ்டத்துக்கு பண்ணி வச்சிருக்க. என் மேலயே என் பொண்ணு மேலயே மரியாதை பயம் எல்லாம் போச்சு, அப்படிதானே? ஆ?
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு. இங்க பாருங்க, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் நடக்க போறதுக்குலாம் நான் பொறுப்பு இல்ல சொல்லிட்டேன். நீங்க தான் தேவையில்லாம விபரீதமான ஏதாச்சும் சந்திக்க வேண்டியது வரும்.
ஓ, மிரட்டுறீங்க மேடம். ம், சரி சரி. அப்படி என்ன மேடம் பண்ணிருவீங்க தெரிஞ்சுக்கலாமா?
என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன்
ஓய், என்ன பண்ணுவா? ஆ, எங்க பண்ண பார்த்து சொல்லு.
இப்ப என்ன என் மேல தப்பு? இனிமே நான் சரியா கரெக்டா இருப்பேன். அதுக்காண்டி சும்மா சும்மா இப்படி என்ன மிரட்ட வேலை வச்சுக்காதீங்க. என் பையன் வந்தான்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆ, பையன் பையன் வருவான் வருவான், நினைச்சுக்கிட்டு இரு. வயித்துக்குள்ள இருக்கிறது சிங்கக்குட்டி, என் பொண்ணுதான்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் பையன் வருவான். உங்களுக்கு இருக்கு. இப்பெல்லாம் மிரட்டுறீங்கல்ல, பாருங்க என்ன நடக்குதுன்னு.
ஓ அப்படி. ம், மஃபல வாய் கொழுப்புக்கு மட்டும் ஒரு குறைச்சல் இல்லடி புண்ணா.
விடுங்க, இவ்வளவு நேரம் கோவமா தானே இருந்தீங்க.
ஏய் ஏய் ஏய், உனக்கு தெரியாது நான் கோவமா இருந்தேனா இல்ல சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் நானு.
ஆ, இருந்தாலும் நீங்க கோவப்பட்டு தான் பேசுனீங்க.
என்ன ரோசன் காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? போன இந்த மாதிரி நினைச்சு வச்சுக்கிட்டு யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி தரா?
ஆ, நானே கண்டுபிடிச்சேன்.
ஆமா ஆமா, நீயே கண்டுபிடிப்பா, பெரிய விஞ்ஞானி கண்டுபிடிப்பே. ஆளை பாரு ஆளை, பெரிய சயின்டிஸ்ட் நினப்பு போல மனசுல. இங்க வந்தன்னு வச்சுக்கோ மண்டியில கொட்டி விடுவேன். ஆளை பாரு. ஏம்ல என் பொண்ணு கிடைச்சது உனக்கு, நீயா கண்டுபிடிக்கிறதுக்கு? இந்த வீட்டுல எத்தனை போன் கிடக்கு, எதையாச்சும் எடுத்து கண்டுபிடிக்க வேண்டியதானே? எனக்கு கிடக்கிறது ஒன்னே ஒண்ணு, அதை எடுத்து ஏம்ல இந்த மாதிரி காரியத்தை பண்ண நீ?
போன தானே குளிப்பாட்டினேன். பாட்டி ஆச்சி திட்டாங்க பத்தி என்ன?
அப்படி பண்ண கூடாதுல்லயா, உடம்பு சரியில்லாம போயிரும். இப்ப பாரு, காலு கையை புல்லா நினைச்சு வச்சிருக்கா. யாரும் எப்படி பண்றான்னு எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன், தனியா பாத்ரூம் குள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டு. எதுக்கு இப்படி எல்லாம் பண்ண? ஆ, போன யாராச்சும் தண்ணியில போடுவாங்களா? ஆ,
ஆ, ம், நீங்க தானே என்ன அழுக்கு இருந்தா குளிப்பாட்டீங்க. சட்டை அழுக்கு இருந்தா அப்போ சட்டைய இப்படி சோப்பு போடுறீங்க. அதான் பாட்டி ரொம்ப போன அழுக்கு அழுக்கா வச்சுக்காங்க. அதனால தான் நான் சோப்பு போட்டு குளிப்பாட்டினேன்.
இப்படி எந்த வாயா நீ, உன் மண்டை உடைச்சு போடுறேன். ஆளை பாரு ஆளை, சோப்பு போடுறான் நான் சோப்பு நல்லா சோப்பு போட்டா நீ. உம் உன் அம்மா பொண்ணுக்கு சோப்பு போட வேண்டியதுதானே? இங்க வா, நீ தள்ளி வையண்டா சனி நீ அவனை இன்னைக்கு. அட சும்மா இருங்க அத்தை, குழந்தை அவனை போட்டு மிரட்டிக்கிட்டு கிடக்கீங்க. இப்ப நீங்க நல்லா மிரட்டுவீங்க, அதுக்கப்புறம் அழு அழுன்னு அழுதுகிட்டு கிடப்பான். நீங்க போங்க. ஆமா உம் அந்தால போங்க, நான் பாத்துக்கிறேன். அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், குழந்தைய போட்டு மிரட்டிக்கிட்டு கிடக்கீங்க. என் போன குடும்பல ஆளை பாரு, போனுக்கு சோப்பு போடுறான். நான் போனுக்கு உங்ககிட்ட கேட்டனும் சோப்பு போட்டு குளிப்பாட்டேன்னு சொல்லிட்டு. முதல்ல நீ குளி, நீ குளிச்சுட்டு சரியா இரு. போனுக்கு சோப்பு போடுறேன்னு சொல்லிட்டு போன மொத்தத்தையும் நாசி பண்ணிட்டான். வந்தா வச்சுக்கோ உன்னை.
ஆ, போன் வேணும், வேண்டாம் எனக்கு. என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க? ரோஷன், என்னம்மா? என்ன பாட்டி, ஏன் அவனை போட்டு திட்டிக்கிட்டு கிடக்கீங்க? எப்ப வந்தீங்க? வந்த உடனே அவன் கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? இங்க என்ன குழந்தைய பாட்டி, அவன் கிட்ட போய் சண்டைக்கு நின்னுட்டு இருக்கீங்க?
வேணாமடி, அமைதியா இருந்துரு, வாயை கலராத சொல்லிட்டேன். ஆமா, போனை எடுத்து குளிப்பாட்டி வச்சிருக்கான். என்ன வேலையை பாத்துக்கிட்டு இருந்த நீ? ஆ, அவனை பாத்துக்கோன்னு சொல்லிட்டு தானே விட்டுட்டு போனேன்.
ஐயோ பாட்டி, இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்தான். குழந்தை அழுதுதுன்னு சொல்லிட்டு போய் பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். இவனை கூப்பிட்டேன், இல்ல எனக்கு வேலை இருக்கு, நான் விளையாட போறேன், நான் வரலன்னு சொன்னான்.
உம் வேலைதான், கலெக்டர் வேலை பாக்குறாருல இவளு, கலெக்டரு. ஆளை பாரு ஆளே, தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு கிடக்கல நீ. முன்ன போனு போச்சு, அநியாயத்துக்கு போனு போச்சு.
பாட்டி, போனுல தண்ணி தண்ணியா வந்துனே இருக்கு பாட்டி. அதான் துணி வச்சு தொடச்சேன், சளி பிடிச்சிரும்ல போனுக்கு. போனு பாவம்ல.
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு கிடக்கீங்க? எதுக்கு? என் போனுக்கு சளி பிடிச்சிரும் சொன்னானே அதுக்கா? ஆஹ் போனுக்கு சளி பிடிச்சிரும், மாத்திரை வேணா வாங்கி ஒரு ரெண்டு போடுமா, சரியா போயிரும்.
மாமா கிட்ட சொன்னா சாக்கெட்டோ மாத்திரையும் வாங்கிட்டு வருவாங்க. நான் போன் பண்ணி சொல்லுறேன்.
ஆஹ் சொல்லி உன் மாமா கிட்ட போன் பண்ணி சொல்லி மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லி, போனுக்கு புதுசா கண்டுபிடிக்க சொல்லி. என்ன கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வருவான். உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு உன் ஆத்தா வரட்டும், இன்னைக்கு இருக்கு. ஆமா உனக்கு யார் அவளுக்கு இப்படிலாம் சொல்லி தரா? என் தங்கமே, என் தங்க குட்டியே, எவ்வளவு அறிவு உங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு? உம் போனை குளிப்பாட்டணும் உங்களுக்கு யாரு சொன்னா உங்களுக்கு போனை குளிப்பாட்ட சொல்லி?
நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
அதான் இவர் பெரிய ஆளுல, இவரே கண்டுபிடிப்பாரு இவரே.
அட போக பாட்டி, அவன் போனுக்கு சளி பிடிச்சிருமோன்னு வருத்தத்துல உட்காந்துகிட்டு இருக்கான். நீ வேற கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இருக்க பாட்டி. இவ்ளோ கல் நெஞ்ச கதையா இருக்க கூடாது. ஆமா, போனுக்கு சளி பிடிச்சிட்டு காய்ச்சல் வராதா? போ பாட்டி, போனை தொடச்சு மாத்திரை இருந்தா மாத்திரையை போட்டு குடி. பாவம் என்னையா ரோஷன், போனே பாவம்.
ரெண்டு பேருக்கும் கிண்டலா இருக்கும் பாருல, நீ மச்சிச்சுக்கிட்டு இருக்கா.
வேற என்ன பண்ண சொல்றீங்க அவனை வச்சுக்கிட்டு? போன் தானே நான் வாங்கி தரேன், விடுங்க.
யாரு நீ வாங்கி தந்துட்டு மாதிரி வேலை பாப்ப நல்லா, தோ வாங்கிட்டு வரேன் நாளைக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போலாம் தல. இங்க பாரு, மறுவாதியா உன் மாமனுக்கு போன பண்ணி போன் வாங்கிட்டு வந்து தர சொல்றான். இல்லன்னு வச்சுக்கோ மண்டை உடைச்சு போடுவேன்.
சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தான் புது போன் வாங்கி வச்சிருக்கேனா நானு.
ஆமா, புது பொண்ணு நல்லா வாங்கி வச்சா. அல பாரு ஆளே, புது பொண்ணு வாங்கி வச்சிருக்கானா. போனை தூக்கி தண்ணியில போட்டு புது பொண்ணு நல்லா வாங்கி வைப்பா நீ.
மாமா என்ன போனும்? பியா, மாமாக்கு போன் பண்ணு.
பண்ணி பண்ணி உன் மாமனுக்கு போன் பண்ணி அவனுக்கும் தெரியட்டும் நீ பண்ற வேலைய சோழி எல்லாத்தையும் அவனும் கேட்கட்டும். ஆளை பாரு ஆளை, போய் போன் எடுத்துட்டு வா பிரியா, இவனை பத்தி இப்பவுமே சொல்லி கொடுக்கேன் நானே.
அட போ பாட்டி, உனக்கும் வேற வேலை இல்ல, அவனுக்கும் வேற வேலை இல்ல.
உங்களை ராம் ராம்,
ம் வாங்க ரேஷ்மா, உட்காருங்க.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், சார் என்ன அவ்வளோ தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
யோசனையா? அப்படிலாம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, சும்மாதான். ம் ஷிஃப்ட் முடிஞ்சிட்டா?
ம் முடிஞ்சிட்டு. நீங்க ஷிஃப்ட்டுக்கு சீக்கிரமா வந்ததா கேள்விப்பட்டேன். இப்பவும் ஹாஸ்பிட்டல் வந்தா என்ன தானே பார்க்க வருவீங்க? என்ன பார்க்க வரவே இல்லை? ஏதாச்சும் பிரச்சனையா?
சே சே எதுவும் இல்லை. பிரச்சனை என்ன, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் சரி சீக்கிரம் வந்தா வேலையை பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வந்தேன். டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு, அதான் வந்தேன்.
ஓ சரி சரி, ஓகே. ம் என்கிட்ட பொய் சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. ம் நான் கூட ஏன் ராம், என்னுடைய ராம் பொய்யெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நினச்சேன். பட் இவ்வளோ பொய் சொல்ல தெரியும்னு இப்போதான் தெரியுது. ம் இருக்கட்டும், பரவாயில்ல. கிளம்புறேன்.
ரேஷ்மா,
ம் என்ன?
நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
ஹலோ ஹலோ, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நானே கோவமான இருந்தாலும் எப்பவுமே என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க, சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு ரன் இப்படி உம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க. அதுவும் எப்பவுமே என்ன தேடி வர ராம், இன்னைக்கு நான் உங்களை தேடி வந்திருக்கேன் உங்களோட கேபினுக்கு. வந்ததெல்லாம் ஓகே தான், அது எது பிரச்சனையும் இல்லை. பட் ஆனா இந்த மூஞ்சி இப்படி டல்லா இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்கே. இப்படி இருந்தா பிடிக்கல. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, சேர்ந்து சால்வ் பண்ணுவோம். ம் ராம் இங்க பாருங்களேன், சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம், எதுவும் தெரிய வேண்டாம்னு நினைச்சா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்படி இருக்க ராம் பிடிக்கல, கொஞ்சம் சிரிக்கலாம். ம் அதுவும் இல்லாம இன்னைக்கு வெளியெல்லாம் கூட்டிட்டு போறேன்லாம் வந்து சொன்னீங்க. நானும் எவ்வளோ ஏர்லியா வேலையெல்லாம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என்னன்னா இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. என் மேல கோவமா? ம் நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா?
சாச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்புறம் என்ன கோவம் என் மேல அதுவும்? ம் ராம் என்ன என்ன பிரச்சனை இப்ப? என்ன ஆயிட்டு அப்படி? ம் மலைய இடிஞ்சு விழுந்துட்டு நம்ம தலை மேல. அப்படிலாம் எதுவுமே இல்ல, சரியா? ம் நம்ம ஹாப்பியா இருக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ம்
எப்பவுமே என்ன ஆனாலுமே ரெண்டு பேரும் பொண்ணா இருந்து ஃபேஸ் பண்றோம், என்ன பிரச்சனையானாலும், சரியா? இந்த ஸ்பிரிட்டை உங்ககிட்ட இருந்தா கத்துக்கிட்டேன். ஆனா நீங்களே இப்படி இருந்தா எப்படி ராம்? ம் ஸ்ட்ராங்காங்க. ம் சிரிங்க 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 சிரிங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. சிரிங்க ராம், அதான் நான் இருக்கேன்ல, நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? ம் இப்படிதான் இருக்கணும், சரியா? ம் இப்படி அமைதியா இருந்தா எப்படி? ஏரா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் இருக்கேன்ல, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம், என்ன நடந்தாலும், ஓகேவா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ரெண்டு பேரும் பிரச்சனைய ரெண்டு பேரும் சேர்ந்தே சால்வ் பண்ணுவோம், ஓகேவா?
பயப்படக்கூடாது. இப்படி பயந்து அமைதியா உக்காந்துக்கிட்டு இருந்தா அப்புறம் நாலு பேர் என்ன நினைப்பாங்க? ம் சொல்லுங்க. நம்ம ஸ்ட்ராங்குன்னு நம்ம தான் ப்ரூஃப் பண்ணணும், அப்படிதானே?
ம் அப்புறம்?
அது சரி, கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ம் அப்புறங்கிறீங்க. ஓய், என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, நான் அமைதியா இருந்தா இவ்ளோ பெரிய மேஜிக் நடக்குமா என்ன?
ஆ புரியல, அப்படி என்ன மேஜிக் நடந்துச்சு இப்போ?
கிட்ட வாங்க சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
ரேஷ்மா, இது வரைக்கும் இவ்ளோ கிட்ட வந்ததே இல்ல.
ஆ, அது வந்து அது ம், ஆ, சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
ஓய் ஓய் ஓய், எங்க கிளம்புறீங்க? இருங்க, இப்பதானே சிரிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னீங்களே, நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னா கூடவே இருங்க, சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாவே இருக்கலாம். ம் என்ன ஓகேவா?
ஆ இருப்பாங்க இருப்பாங்க. நீங்க தான் என்னை கண்டுக்கவே இல்லையே, வந்து பார்க்கணும்னு கூட தோணல சாருக்கு. அவ்வளோ பிஸியா வேற என்னமோ சிந்தனையில இருக்கீங்க. நான் கூட எப்பவுமே என்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு போல யோசிச்சுக்கிட்டு சிந்திக்கிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு. அப்போ நான் உங்க எண்ணத்துல இல்ல அப்படிதானே அர்த்தம்?
ஆம், அப்படி சொல்லிட முடியாது. அந்த யோசனையே உனக்காண்டியா கூட இருக்கலாம்ல.
அப்படி என்ன யோசனை? என்கிட்ட சொல்லக்கூடாத யோசனை? நானும் வந்ததுலேருந்து கேட்டுட்டே இருக்கேன், ஆனா சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நான் டல்லா இருந்தா மட்டும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும் என்கிட்ட சொல்லுன்றீங்கல்ல. அப்போ நீங்களும் அதையே ஃபாலோ பண்ணணும்ல, என்கிட்ட ஏன் மறைக்கிறீங்க?
மறைக்கணும்லாம் இல்ல, அது அந்த அளவுக்கு பெரிய விஷயம் இல்ல.
ஓ நம்பிட்டேன். ஆ சரி ஓகே, கிளம்புறேன். ஷிஃப்ட்டை கண்டினியூ பண்ணிக்கோங்க. போயிட்டு வரேன், பாய். கிளம்புறேன். உங்ககிட்ட தான் சொல்கிறேன் கிளம்புறேன்னு. ராம்.
ம் ம் கேக்குது காது.
என்ன?
இல்ல, இவ்ளோ அழகா பேச தெரியுமா என்ன உனக்கு? ம் நான் என்னமோ நீங்க சின்ன குழந்தை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவ்ளோ விவரமா பேசுறீங்களா, அதான் புதுசா இருக்கு ரேஷ்மாவை பார்க்க. ரொம்ப அழகா, தெளிவா, ரொம்ப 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 கியூட்டா இருக்கு. ம் இந்த மாதிரி ரேஷ்மா கிடைக்கும் அப்படின்னா அப்போ வாழ்க்கை முழுக்க கூட பேசாம அமைதியாவே இருக்கலாம் போலயே. ம் அப்போ பேசாம இருப்போமா?
ஆ நினப்பு தான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சும்மா தான் அப்படி. நீங்கள் ரொம்ப டல்லாக இருந்தீங்களா, ஜஸ்ட்டு சரி ஓகே உங்ககிட்ட நீங்கள் நான் போகிறேன் ராம்.
ஹலோ ஹலோ ஹலோ, எங்க போறீங்க? அப்படியெல்லாம் போயிட முடியாது. ஆம், அதான் வேலை முடிஞ்சிட்டு நீங்களே ஷாப்பிங் போவோமா?
எனக்கு தான் வேலை முடிஞ்சிருக்கு. சாரு டியூட்டி நோட்டில் சைன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஸோ டியூட்டியை கண்டினியூ பண்ணுங்க. நாளைக்கு கிளம்பலாம். பாய்.
போகணுமா?
ஆ போகணும்.
இல்ல நிஜமாவே போகணுமான்னு கேக்குறேன்.
அப்போ வீட்டுக்கு போக மாட்டாங்களா? நேரம் ஆகுதுல்ல. சரி ஓகே பாய், சாப்பிடுங்க, போயிட்டு வரேன்.
உங்களுக்கும் போக மனசு இல்லை தானே?
ஆ ஆசைதான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு செம்ம டயர்டாக இருக்குப்பா. நான் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு உடனே வீட்டுக்கு போயிட்டு தூங்கணும்னு தான் நினச்சேன். ஸோ நான்லாம் அப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் கிளம்புறேன்ப்பா.
ஏய் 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 ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன நீ? ம் உங்களுக்காண்டி உங்க கூட வெளியே போகணும்னு சொல்லிட்டு தான் சீக்கிரமா ஷிஃப்ட் முடிச்சேன்னு சொன்னியா இல்லையா? இப்ப ஏன் மாத்தி பேசுற? ம் ஓய்
ராம் அப்படி இல்லை. ம் உண்மையாகவே வேலை இருக்கு, கிளம்புறேன்.
சரி, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். யாரோ ஒருத்தவங்க மாப்பிள்ளை பார்க்க வரேன்னு சொன்னாங்க, வரவே இல்ல. ம்
அதுவா, இப்போ மாப்பிள்ளை பிடிச்சாதானே பார்க்க வர முடியும். எனக்கு தான் அந்த மாப்பிள்ளைய பிடிக்கவே இல்லையே, அப்ப நான் ஏன் அந்த மாப்பிள்ளைய பார்க்க வரணும்? ஸோ எங்கள் வீட்டில் சொல்லி ரிஜெக்ட் பண்ண சொல்லிட்டேன். எங்கள் வீட்லேயும் ரிஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது, அதனால தான் மாப்பிள்ளை பார்க்க போக முடியல. ஏன் உங்களுக்கு ரொம்ப வருத்தம் போல அதுல?
ஓ அப்படி. சே சே சே, சே எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்ல. நான் ஏன் வருத்த போறேன்? நானா மாப்பிள்ள? நான்லாம் வருத்தப்படலையே. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு எதர்ச்சியா எனக்கே தெரியாம மாப்பிள்ளை பார்க்க வந்துட்டாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிட்டு அதனால கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் நிச்சயதார்த்தத்துக்கு பத்திரிக்கை எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்படியா? இன்விடேஷன்லாம் பார்க்குறேன்னு சொல்லிட்டாங்களா?
நீங்க எங்க எனக்கு கல்யாணம் ஆகுறதுல ஆர்வமா கேக்குறீங்க? அது எனக்கு கல்யாணம் ஆக போற பொண்ணு கேட்டா பரவாயில்ல, ஆஹ் நீங்க ஏன் கேக்குறீங்க?
என்ன
நீங்க தான் மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்ல போறீங்களே, அப்புறம் என்ன?
இதே மாதிரி அந்த மாப்பிள்ளை பேசிக்கிட்டு இருந்தா கண்டிப்பா போய் வீட்டுல சொல்லதான் போறேன், அந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி.
ஓ சொல்லிருவீங்க?
ஆ சொல்லுவேன்.
சொல்லிருவீங்க?
ம் சொல்லுவேன்.
என்ன பார்த்து சொல்லுங்க
ஏன் என்னால பார்த்து சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறீங்களா என்ன? இந்த மாப்பிள்ளைய எனக்கு.
ரேஷ்மா, சொல்லிட்டு போங்க.